ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிடி BRTE அதுக்கான தடையாணை வழக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. ஏற்கனவே போன வாரமே வந்து விசாரணைக்கு வர வேண்டிய கேஸ் இது. பட் போன வாரத்தில் அது லிஸ்ட் ஆகலை. அது என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை நீதிபதி வேறு ஏதாவது கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே விசாரிக்கிறதுக்கு இது போயிட்டார் என்னன்னு தெரில அன்றைக்கி. அதனால் அந்த கேஸு வந்து லிஸ்ட் அவுட் ஆகலை. பட் இன்றைக்கி இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. இன்றைக்கி இது வந்து இறுதி தீர்ப்பு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இது போன டைமே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்க வேண்டியது. விளக்கங்கள் அரசு தரப்பில் வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வேகன்சியை ஃபஸ்ட் நம்ம ஃபில் பண்ணணும் பிடிபிஆர்டி அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சொல்லிட்டாங்க, நமக்கு ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க, மூணாயிரம் ஆசிரியர்களை நாங்கள் நியமிக்க போகிறோம், அதுவும் இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே நியமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் முடிஞ்சால் தான் கண்டிப்பாக அந்த அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பண்ண முடியும். ஸோ அரசு தரப்பில் இன்றைக்கி விளக்கம் அளிச்சிருவாங்க. எப்படி இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். ஸோ இனிமேல் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாகவே இந்த பிடிபிஆர்டி போஸ்டிங்ஸ்க்கான அடுத்த அப்டேட் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கேஸ் இன்னும் என்ன நிலையில் மூவ் ஆகிட்டுருக்கு, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத போக போக நமக்கு டீட்டெயில் கிடைச்சா நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் நான் வீடியோ போட்டால் அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.